அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். தெலுங்கானால ஒரு மாவட்டத்துல அந்த மாவட்ட ஆட்சியர் போறாரு. அங்க ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாங்க, உர தொழிற்சாலை ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிப்பதற்கு பந்தல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா அந்த மக்கள் வந்து விவசாயிகள், அங்க தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் வந்து பச்சை துண்டு தோல்ல போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க எந்த கட்சின்றதெல்லாம் செகண்டரி. பச்சை துண்டை தோல்ல போட்டிருப்பாங்க. அவங்க தான் விவசாயிகள். பல மாநிலங்கள்ல பார்த்திருப்பாங்க, எனக்கு தெரியல. பட் தெலுங்கானாக்கு நான் போயிருந்ததுனால சொல்றேன். அங்க வந்து பச்சை துண்டை போட்டு தான் போவாங்க. அங்க பிர முதல்வர் வேட்பாளராக இருந்த ரேவந்த் ரெட்டி அவர்கள் கூட அந்த பச்சை துண்டை தான் போட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட விவசாயிகள் அங்க நின்று போராடுறாங்க. என்ன விவசாயிகள் போராடுறாங்க? அங்க வந்த மாவட்ட ஆட்சியரை அடித்து விரட்டுறாங்க. அவர் வந்த காரை அடிச்சு ஒடிக்கிறாங்க. ஏன்றது தெரியல. ரொம்ப வருத்தமான செயல், கண்டிக்கத்தக்க செயல். ஏன்னு சொன்னா ஒரு மாவட்ட ஆட்சியர் என்பவர் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளருக்கும் மேல். அந்த மாவட்ட ஆட்சியர் மூலமாக தான் பல நலத்திட்டங்கள் மக்களை சென்றடையும். அதற்காக நாம் போராட வேண்டும். அவரை பார்க்கணும். அவர் ஏன்னா ஆயிரம் வேலையில இருப்பாங்க, இருந்தாலும் நாம பார்க்கணும், நாம பேசணும். நமக்கான வாய்ப்புகள் கிடைக்குது இல்லையா? அந்த திங்கட்கிழமை மக்கள் குறைந்திருக்கும் நாள் இல்லை, நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்து நேரடி நேரடியாக பார்க்கலாம். இதற்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். அதே நேரத்துல இந்த மாதிரி கல்லறி தாக்குதல், அவரை சூழ்ந்து கொண்டு அடித்து தாக்குதல், தாக்கப்பட்ட அந்த காரிலேயே மாவட்ட ஆட்சியர் ஏறி தப்பி ஓடுறாரு. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. அதே நேரத்துல அந்த மக்களுடைய தாக்கம் என்ன, அந்த மக்களுடைய வலி வேதனை என்னன்றதை உணரணும். இப்ப செய்யூரை பாத்தீங்கன்னா எஸ்பிஎல்னு ஒரு கம்பெனி வந்து செய்யூரை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க, தும்சம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நான் முந்தா நேத்து முன் நேத்து இல்லை, ஒரு ஃபோர் டேஸ் பேக் செக்ரட்டரியேட் போயிருந்தேன். அப்போ போகும்போது அங்கே கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, சார் இது மாதிரி நான் சிஎம் செல்லுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன், அது நிலுவையில் இருக்கு, என்ன சார் காரணம் அப்படின்னு கேட்கும்போது, தாசில்தார் கிட்ட நிக்குது, செய்யூர் தாசில்தார் கிட்ட நிக்குது, நீங்க போய் தாசில்தாரை பாருங்கன்னு சொல்றாங்க. நானும் ஒரு நான்கைந்து முறை தாசில்தாரை பார்ப்பதற்காக அலுவலகத்திற்கு சென்றேன். அவங்க வெளி வேலைகள் இருந்தது போல போயிட்டு இருந்தாங்க, தெரியல, பார்க்க முடியல, வாய்ப்புகள் இல்லை. இப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எந்த ஒரு திட்டமும் ஆரம்பிக்கும் பொழுதே இது நமது ஊருக்கு நன்மை பயக்குமா தீமை பயக்குமான்றதை சிந்திச்சு அந்த ஊரின் நலனில் அக்கறையோடு செயல்படணும். அதை விட்டு விட்டு நம்ம ஊருக்கு ஒரு கம்பெனி வருது, வந்தா போதும் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை கிடைச்சா போதும் வாழ்க்கையில முன்னேறிடலாம், உயிரோட இருந்தா தானே முன்னேற முடியும், உயிரோட இருந்தா தானே, இல்லையே, அந்த சூழல் ஒண்ணு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இன்று இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு தேதி சொன்னீங்கன்னா பதினொன்னுனா பன்னெண்டா, இன்னைக்கு இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு நான் என்ன பண்றேன், இப்ப வீடியோ வந்து நைன் ஓ கிளாக் அப்லோட் பண்றேன் இல்லையா, இன்றைய தேதியில பத்துல இருந்து பத்தரை மணிக்குள்ள மாவட்ட ஆட்சியர் சாரி மாவட்ட ஆட்சியர் இல்லை வட்டாட்சியரை முதல்ல பாக்குறேன். வட்டாட்சியரை பார்க்க போகும்போது வட்டாட்சியர் இல்லை என்று சொன்னால் அங்கிருந்தே ஒரு லைவ் போட போறோம். வட்டாட்சியரை அணுகுவதற்காக வந்தோம், பட் வட்டாட்சியர் இங்கே இல்லை. அதனால அடுத்ததாக நாம மாவட்ட ஆட்சியரை தான் பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு லைவ் அங்கேருந்தே போடுவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பத்து மணிக்கு ஆஃபீஸ்க்கு வரணும், வந்துருவாங்க ரெகுலரா. என்ன வேலையோ என்ன பணி சுமையோ தெரியல, வரல வரல அப்படின்னு இருந்ததுன்னா அங்கேருந்தே லைவ் போட்டுட்டு இங்கே நான் மாவ வட்டாட்சியரை சந்திக்க முடியவில்லை, இந்த மனு வந்து வட்டாட்சியர்கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க, இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்றதுக்கு எஸ்பிஎல் கம்பெனியை எப்போ மூடுவீங்கன்ற ஒரே கேள்விதான், வேற எந்த கேள்வியும் கிடையாது, எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. அதற்காக உடனடியாக நாங்கள் மாவட்ட ஆட்சியரை இன்றைய அணுகிறதுக்கு எல்லா வேலைகளையும் தூக்கி வர வச்சாச்சு. வச்சுட்டு இன்னைக்கு இந்த வேலையை கண்டிப்பா செய்துதான் ஆக வேண்டும். அதன் காலத்தின் கட்டாயம், மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது நமது கடமையாக இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அலட்சியமாக இருந்தாலும் மக்களுக்காக நாளை ஒரு உயிர் பலியாகிறது என்று சொன்னால் அது இந்த நிறுவனத்தால் என்று இருந்ததுன்னு சொன்னால் அதன் வலி வேதனையை, அந்த வலி வேதனையை உணர முடியும் எங்களால். அந்த வலி வேதனையை அந்த குடும்பத்தினர் தான் அனுபவிப்பார்கள். இது போன்று இனி ஓர் உயிரிழப்பும் வரக்கூடாது. ஏன்னா புகை போகுதுங்க, அதனால மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கு. அதை உணராத பொதுமக்கள் உணர்ந்தார்கள் என்று சொன்னால் போராட்டமே வெடிக்கும். ஆனா இது போன்று தவறான முறையில் தாக்குதல், மாவட்ட ஆட்சியர் வாகனத்தை மாவட்ட ஆட்சியரை தாக்கியது மிக கண்மையாக கடுமையாக கண்டிக்கத்தக்க செயல், வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். அறவழியில் போராடுவோம், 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 போராடி கொண்டே இருப்போம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம். நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.